அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியிலே இன்னொரு விடயத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். அதாவது எவ்வாறு நாங்கள் மெய்யெழுத்துக்களுக்கு குற்றிடுவது என்பதைத்தான் இங்கே பார்க்க இருக்கின்றோம். தமிழிலே நாங்கள் எவ்வாறு எழுத்துக்களுக்கு குற்றிடுவது என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தது. தமிழிலே ஒரே ஒரு உருவம்தான் இருக்கின்றது குற்று தொடர்பாக. ஆனால் இங்கே சிங்களத்திலே இரண்டு வெவ்வேறு உருவங்கள் காணப்படுகின்றது. அதைத்தான் நாங்கள் இங்கே சிங்கள எழுத்துக்களுக்கு பாவிக்க வேண்டியிருக்கிறது. அது தொடர்பான விடயங்கள் தான் இந்த காணொளியிலே உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றேன். சிங்களத்தில் வந்து இருந்த இரண்டு உருவங்களையும் தான் நாங்கள் பாவிக்க போகிறோம் குற்றுக்கு பதிலாக. அதிலே முதலாவது நான் இங்கே காட்டியிருக்கின்றேன் பாருங்கள். இந்த உருவம், அதாவது தொப்பியொன்றின் மேற்பரப்பு எவ்வாறு காணப்படுமோ அதை ஒத்ததாகத்தான் இதன் மேற்பரப்பு காணப்படுகிறது. அது பச்சை கலரினால் நான் காட்டியிருக்கின்றேன். அந்த உருவத்துக்கு நாங்கள் சிங்களத்திலே ரஹன என்று சொல்கின்றோம். அந்த ரஹன வந்து சில எழுத்துக்களுக்கு நாங்கள் பாவிக்க இருக்கின்றோம். அதுபோன்று அடுத்தது நீங்கள் பார்க்கிறீர்கள் kodiya என்று இருக்குது. kodiya kodiya என்று சொல்லும்போது கொடி, அது பியை ஒத்ததாக காணப்படுகிறது. அந்த எழுத்தை சில நாங்கள் சில இடங்களில் நாங்கள் போட போகிறோம். போடுவதன் மூலம் நாங்கள் இந்த குற்று உள்ள எழுத்தாக மாற்றுவோம். அதாவது மெய்யெழுத்தாக எழுத போகிறோம். இங்கே நான் ஆங்கிலத்தில் கான்சனன்ட் என்று குறிப்பிட்டிருக்கிறேன் மேலே. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா හල් අකුරු, හල් අකුරු என்று சொன்னால் அதாவது குற்று எழுத்துக்களைத்தான் හල් අකුරු என்று சொல்கிறோம். හල් කිරීම என்று சொன்னால் හල් කිරීම என்று சொன்னால் அது வந்து குற்றுள்ளதாக மாற்றுதல். அதாவது குற்றுக்கள் இடுவதன் மூலம் எவ்வாறு சிங்கள எழுத்துக்களை மெய்யெழுத்தாக்குவது என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்குறோம். அதாவது இந்த திரையில பாருங்க, நான் உதாரணங்கள் காட்டியிருக்கின்றேன். இரண்டு உதாரணங்கள் இங்கே இருக்கிறது. முதலாவது இக்கன்னா என்ற எழுத்தை எழுதியிருக்கிறேன். அதற்கு ஒத்ததாக சிங்களத்திலே இக்கன்னா எழுதி காட்டப்பட்டிருக்கிறது. கயன்ன என்ற எழுத்து எழுதப்பட்டு கயன்ன என்ற எழுத்து எழுதப்பட்டு அதற்கு மேலே kodiya என்று சொல்லும் சொல்லுகின்ற அந்த உருவத்தை இடுவதன் மூலம் நாங்கள் இக் என்ற எழுத்தை பெறலாம். இரண்டாவதாக இச்சென்ற எழுத்து நான் தமிழிலே எழுதியிருக்கின்றேன். அதற்கு ஒத்ததாக சிங்களத்திலே காணப்படுகின்ற இச்சென்ற எழுத்தை எழுதியிருக்கின்றேன். அந்த எழுத்து சயன என்ற எழுத்தை எழுதி அதன் மேலே රැහැන என்று இங்கே காட்டப்படுகின்ற அந்த தொப்பியை போடுவதன் மூலம் இச்சென்ற எழுத்து சிங்களத்திலே உருவாகின்றது. நாங்கள் இதற்கு முன்பாக பார்த்த இரண்டு குற்றிடும் முறைகள், அதாவது ரெகன மற்றும் கொடி, இந்த இரண்டு குறியீடுகளை உபயோகித்துத்தான் நாங்கள் இங்கே வந்து இந்த குற்றை இடப்போகின்றோம். சிங்களத்திலே வந்து இது எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றதென்றால், அதாவது ஒரு எழுத்தானது வலதுபுறம் நோக்கி முடிவடைந்தால் அந்த எழுத்துக்கு ஒரு விதமான குற்றிடும் முறையினையும், மற்றது எழுத்தானது இடது பக்கமாக முடிவடைந்தால் அதற்கு இன்னொரு குற்றிடும் முறையையும் இங்கே பயன்படுத்த இருக்கின்றோம். இந்த விதியானது தான் பொதுவாக சிங்களத்தில் காணப்படுகிறது. இப்பொழுது இங்கே நீங்கள் பார்க்கலாம், லானா என்ற எழுத்து திரையிலே காண்பிக்கப்படுகிறது. அந்த லானா என்ற எழுத்தில் நான் இப்போ என்ன செய்ய போறேன் என்றால் இரண்டாக பிரிக்க போறேன். ஒன்று இடது பக்கம், மற்றது வலது பக்கம். இப்பொழுது இது இரண்டையும் வைத்துக்கொண்டு இந்த லானா என்ற எழுத்து எந்த பக்கம் முடிவடைகிறது, அதாவது இந்த லா என்ற எழுத்து எழுதி அந்த எழுத்து முடிவு எந்த பக்கத்தில் காணப்படுகிறதோ அதைத்தான் இதனுடைய பக்கமாக நாங்கள் எடுத்து அந்த பக்கத்துக்கு எந்த குறியீட்டை பயன்படுத்துவதென்று பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ல என்ற எழுத்து இங்கு ஒன்றிலிருந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறது. ஒன்றிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்ற இந்த புள்ளியிலே தான் முடிவடைகிறது. இந்த ஏழு என்று குறிப்பிடப்பட்ட இந்த எண்ணானது வலது புறத்திலே காணப்படுகிறது, எங்களுடைய வலது பக்கத்திலே காணப்படுகிறது. வலது பக்கத்தில் எழுத்தொன்று முடிவடையுமாயின் அதற்கு நாங்கள் கொடிய என்ற குறியீடத்தான், அதாவது கொடியைத்தான் நாங்கள் குறியீடாக பயன்படுத்த வேண்டும். ஆகவே இதற்கு நாங்கள் குறியீடாக கொடி என்பதை போட முடியும். உங்களுக்கு தெரியும் கொடி எவ்வாறு அமையும் என்று. இவ்வாறு கொடியினை நாங்கள் இட முடியும். ஆகவே லயன் என்ற எழுத்துக்கு இவ்வாறு கொடி இடுவதன் மூலம் இல் என்ற மெய்யெழுத்தை உருவாக்க முடியும். இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். இந்த எழுத்து ர தமிழிலே ராணா என்றதுக்கு ஒத்ததாக காணப்படுகிறது. இது இந்த புள்ளியிலே தான் ஆரம்பிக்கிறது. இங்கு ஒன்று என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றிலிருந்து இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்று வலது புறமாக முடிவடைகிறது. ஆகவே உங்களுக்கு தெரியும், வலதுபுறமாக முடிவடைந்தால் இந்த பி என்ற கொடி அமைப்பை குறியீடாக எழுதுவதன் மூலம் இதை நாங்கள் குற்றுள்ள எழுத்தாக மாற்ற முடியும்.
அடுத்த ஒரு உதாரணத்தையும் பார்க்கலாம். இங்கே நயன்ன என்ற எழுத்து காணப்படுகிறது. இந்த நயன்ன என்ற எழுத்து இந்த இடத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆகவே இங்கிருந்து ஒன்று என்ற இடத்திலிருந்து ஆரம்பித்து இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, அதாவது வலது பக்கத்திலேதான் இந்த எழுத்தினுடைய முடிவு அமைந்திருக்கிறது. அதனாலே இதற்கு நாங்கள் கொடியைத்தான் குறியீடாக பயன்படுத்த போகிறோம். ஆகவே இது இன் என்ற சவுண்டை பெறும். மா, தமிழிலே மா என்ற எழுத்துக்கு இணையாக எழுத்தொன்று காணப்படுகிறது சிங்களத்திலே. இதை மயன்ன என்று சொல்லுவார்கள், அதாவது ம. இந்த எழுத்து இடதுபுறம் நோக்கி முடிவடைவதாக காணப்படுகிறது. எவ்வாறென்று பார்க்கலாம். இங்கே ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது, அதாவது இந்த சுழி இருக்கிற இடத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. ஆரம்பித்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று எட்டாவது இடத்திலே வந்து இது முடிவடைகிறது. இந்த புள்ளியிலே முடிவடைகிறது. இந்த முடிவடையும் பக்கம் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இது இடது பக்கத்தை சார்ந்தது. ஆகவே இதற்கு நாங்கள் ரெஹன என்றதை ரெஹன என்ற குறியீட்டை வந்து புள்ளியாக இட முடியும். அவ்வாறு புள்ளியாக இடுவதன் மூலம் இம் என்ற எழுத்தை மெய்யெழுத்தாக இது பெறுகிறது. இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். இந்த எழுத்து எவ்வாறு ஆரம்பிக்கப்படும் என்றால் இங்கே ஜீரோ என்ற இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது one two three four five six seven eight nine. அப்போ இந்த எழுத்து வந்து எங்கே முடியும் என்று சொன்னால் இடது பக்கத்தில் முடிவடையுது. இந்த பக்கம்தான் முடிவடையுது. இடது பக்கம் முடிவடைவதனால் நாங்கள் இந்த எழுத்துக்குரிய குறியீடாக ரஹன என்ற குறியீட்டை பயன்படுத்தலாம். அதாவது இது எவ்வாறு அமையப் போகின்றது என்றால் இவ்வாறு அமையும். இவ்வாறு இந்த குறியீட்டை பயன்படுத்துவதனால் இந்த மெய்யெழுத்தானது இப் இப் என்ற சவுண்டை கொண்டு வரும். அடுத்து இது කයන්න எவ்வாறு හල් අකුර කරලා තියෙන්නේ. දෙවෙනි එක බලන්න ගයන්න, அதாவது க ஜிஏ அந்த எழுத்து எந்த பக்கம் முடிவடையுது என்று பாருங்கள். இந்த பக்கத்தில், அதாவது வலது பக்கம் தான் முடிவடையுது. அதனால அதுக்கு வந்து கொடி என்ற கொடிய என்று சொல்லும் அந்த குறியீடு தான் பாவிக்கப்பட்டிருக்கிறது.
இச் என்ற எழுத்து, இந்த எழுத்து இஜ் என்ற எழுத்து, இது இட்டென்ற எழுத்து, இந்த எழுத்து இட்டென்ற எழுத்து, இது இத்தென்ற எழுத்து, இது இத்தென்ற எழுத்து, இது இன்னென்ற எழுத்து, இது இப்பென்ற எழுத்து, இது உப்பென்ற எழுத்து, இது உப்பென்ற எழுத்து, இது இவ்வென்ற எழுத்து, இது இஸ் என்ற எழுத்து. இவ்வாறாக நாங்கள் எழுத்துக்களை மெய்யெழுத்தாக உருவாக்கலாம் என்பதை நாங்கள் இந்த காணொளியிலே பார்த்திருக்கின்றோம். இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். இன்னொரு விடயத்தினூடாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.